அமித்ஷா வந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா வந்து you also try to bring in Vijay, rope in Vijay அப்படிங்கிறாரு.
டைரக்டா அவர் வந்து இந்த அலையன்ஸ்குள்ள வந்தாச்சுன்னா பாசிசம் பாயசம் சொன்னதெல்லாம் வந்து ரிட்டாரிக்னு ஆயிடும் அது. ஸோ அவருக்கு வந்து யாரு வந்து விஜயை வந்து ப்ரமோட் பண்றான்னு நமக்கு எல்லாமே தெரியும்.
விஜய்ன்றவர் எதுவுமே ப்ரூவ் பண்ணல சோஃபார். சீட்ஸாவோ இல்ல பர்சன்டேஜாவோ பர்சன்டேஜா உங்களால ப்ரூவ் பண்ண முடியாத போது இங்க வந்து உங்களால என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்ன்றது ஃபர்ஸ்ட் என் கேள்வி.
சட்டம் ஒழுங்குங்கிறது பயங்கரமா சீர்கெட்டு போயிருக்கு டிஎம்கே கவர்மெண்ட். இப்போ கூட இப்போ கூட அண்ணாமலை கொண்டு ப்ரொடெக்ஷன் ஃபார்ம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள வந்து if don't arrest the murderers of two old people, already if D M A D M K and B J P are strong, then why do you need Vijay?
ம்.
Then அப்படின்னா நீங்களே ஒத்துக்கிறீங்க, நீங்களே ஒத்துக்கிறீங்க அவங்க அலையன்ஸ் வீக் வீக் அப்படின்னு ஒத்துக்கிறீங்கன்ற அவரோட ஆர்குமெண்டாவும் இருக்குது.
இல்ல, they are thinking, அதான் சொல்றேனே, அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஒத்துக்கிறீங்க, கரெக்ட்.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு.
இல்ல, see the problem, if you look at it, what D M K has performed பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு, if you look at even whatever, even Jambavan period எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட சட்டம் ஒழுங்குங்கிறது பயங்கரமா சீர்கெட்டு போயிருக்கு டிஎம்கே கவர்மெண்ட் கவர்மெண்ட். இப்போ கூட இப்போ கூட அண்ணாமலை கொண்டு ப்ரொடெக்ஷன் ஃபார்ம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள வந்து if don't arrest the murderers of two old people, வயசானவங்க வீட்டில் வளர்ந்துருக்காங்க, கையை கையை வெட்டியிருக்கானுங்க, காலை இது பண்ணிருக்கானுங்க, நகையை இந்த வளையல புடுங்கிறதுக்கு கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க வயசானவங்களை போய். யார் பண்ணியிருப்பாங்க அதுன்னு கண்டுபிடிக்கவே இல்லை. போலீஸ் டெஃபினட்டா police is capable of finding the culprits, no doubt. அதே மாதிரி அந்த இதுல வந்து குடி நீர் தொட்டியில போய் தே மிக்ஸ்டு ஹியூமன் ஷிட், இன்னும் அதை வந்து கண்டுபிடிக்க போறாங்க. உண்மையான குற்றவாளி இன்னும் வெளில தான் இருக்காங்க அதை. ஓகே, அந்த மாதிரி எவ்வளவோ குற்றங்கள்லாம் இருக்கு. பிளஸ் லாஸ்ட் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து ஃபிளட்ஸ் வந்து they managed, but other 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 parts of state suffered. திருவண்ணாமலையில வந்து ஒரு பாலமே வந்து இடிஞ்சு போச்சு. அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லயே வந்து கேவலமா Madras was suffered like anything. இவன் தான் பார்லிமெண்ட் ஜெயிச்சா கூட மெட்ராஸ்ல வந்து was suffered like anything in twenty twenty three. So ஆட்சி பண்ண தெரியல திமுக.
அதெல்லாம் இருக்கு சார், நான் இல்லைன்னு சொல்லல. பட் என்னோட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கருத்து, இப்ப ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் இருக்கு, இங்கேருந்து எவ்வளவு குறைஞ்சிட முடியுன்றதுதான் என்னோட எப்பயுமே கருத்து.
Forty seven was in last assembly, right?
Last assembly இல்ல, லாஸ்ட் பார்லிமெண்ட் ஒரு வருஷம் ஆச்சு.
பார்லிமெண்ட் இருக்கட்டும், பட் அசம்பிளிலுமே கொஞ்சம் குறைஞ்சது அவங்களுக்கு. ஓட் பர்சன்டேஜ் வந்து த்ரீ ஆர் ஃபோர் பர்சன்ட் தான் அப்போ அந்த வாட்டி. பிட்வீன்
ஃபார்ட்டி ஃபைவ் நாங்க போன அசம்பிளில, அடுத்த எலெக்ஷன்ல ஃபார்ட்டி செவன் வாங்கினாங்க. எனக்கு வேங்கவேல் பத்தி எனக்கு அவ்வளவா தெரியல, தெரியாம நான் கமெண்ட் பண்ண விரும்பல. பட் எனிவே
சொல்ற வேங்கை வயல் வந்து இன்னும் அச்சி police has filed the charge sheet. பார்த்தோன்னா உள்ள உள்ளுக்குள்ளேயே ஏதோ வந்து ஒரு இது இல்ல, உள்ளுக்குள்ளேயே சொல்லிட்டு ஏதோ க்ளோஸ் பண்ண ட்ரை பண்றாங்க கேஸ்.
அதான் நான் படிக்கல, அது நான் படிக்காம கமெண்ட் பண்ண விரும்பல. அதான் அந்த நான் எதுவும் படிக்கல. ஓகே, அது எனக்கு தெரியல. பட் எனிவே
அதுதான் வந்து எல்லாரும் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க.
So
அதான் சார், என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபார்ட்டி செவன்ல இருந்து விசிகா வெளில போனதுக்கு அப்புறம் பேசிக்கலாம். இப்ப சக்திக்கு they are very intact. அவங்களுக்கு விசிகா அங்க போயிட்டு பிஎம்கே இங்க வந்து பிஎம்கேக்கு ஒரு வாழ்வு கொடுக்கறதுக்கு விசிகா விரும்பாது. என்ன நடந்தாலும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலான்றதுதான் அவங்களோட ஒரு மோட்டிவா இருக்கும். ஏன்னா தொடர்ந்து வின் பண்ணிட்டே இருக்காங்க. வின் பண்றதை அவங்க கொலாப்ஸ் பண்ண மாட்டாங்க.
V C K cannot stay in the same alliance as uh, P M K, right? அப்ப அவங்க க- அவங்க கட்சியோட கட்சி கிரெடிபிலிட்டி போயிடும்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி நான் வெளில போயிட்டேன் வெளில போயிட்டேன்னா P M K is ready to come in. ரொம்ப ரெடியா இருக்காங்க உள்ள போடுறதுக்கு. நான் வெளில போயிட்டு இப்ப தேவையில்லாம அவங்களுக்கு ஏன் நான் வாழ்வு கொடுக்கணும்ன்ற ஒரு ந- ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கலாம்.
இருக்கு.
ஸோ ஆ எதுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அன்லஸ் அதர்வைஸ் அலைன்ஸ்.
அதனால வந்து பல கட்சிகள் உட்கார்ந்துருக்காங்க. பட் இது இன்னும் போக போக தெரியும். அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த அக்டோபர் இதுல வந்து எப்படி போகும் அப்படின்னு தெரியும்.
அதான் சார், இருக்கிற செங்கல் எனக்கு எவ்வளவு உருவ முடியும்னு தெரியல சார். டிஎம்கே அலைன்ஸ்ல இருந்து இன்னும் ரெண்டு செங்கல் எக்ஸ்ட்ராவா புதிய தமிழகமும் தேமுதிகவும் அங்க வைக்காம இருந்தாலே பெரிய சாதனை தான்.
ஓகே, இப்போ வந்து ஏடிஎம்கே அண்ட் இவங்க B J P formed alliance. So Amit Shah வந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா வந்து you also try to bring in Vijay, rope in Vijay அப்படிங்கிறாரு. ஸோ விஜய் வருவாரா நேர அலையன்ஸ்குள்ள? மகேஷ், உங்க பார்வை என்ன?
இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து டைரக்டா அவர் வந்து இந்த அலையன்ஸ்குள்ள வந்தாச்சுனாக்கா அவர் வந்து இந்த பாயசம் பாசிசம் பாயசம்னு சொன்னதெல்லாம் வந்து ரிட்டாரிக்குன்னு ஆயிடும் அது. ஸோ அவருக்கு வந்து யார் வந்து விஜயை வந்து ப்ரமோட் பண்ணுறான்னு நம்மளுக்கு எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த தன்னோட செக்மேட் ஆக விரும்ப மாட்டார். அவர் அவர் வந்து from what I understand is அவர் வந்து ஒரு போஸ்ட் போல் சினரியோ வச்சு இவங்களுக்கு தேவைப்பட்டதுனாக்கா ஐ லெண்ட் ஹெல்பிங் ஹேண்டுன்னு சொன்ன மாதிரி வந்து ஒரு பேச்சு அடிபடுறது. அது வந்து ஒரு காமன் சென்ஸ் அப்ரோச் தான். ஏன்னா அவர் டைரக்டாக ஏடிஎம்குள்ளே போகிறதுக்கு உண்டான அவரும் he has also miss the bus. Twenty twenty ஃபோரில் அவருக்கும் ஒரு விண்டோ இருந்தது. எடப்பாடியார்கள் அவர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தார். It was a question of when. விடுதலை சிறுத்தைகளும் விஜயும் வந்து வந்திருந்தனாக்கா ரொம்ப ஃபார்மிடபுளாக இருந்திருந்திருக்கும். அப்புறம் தேமுதிகவும் அந்த அந்த அலையன்ஸ்ல இருந்ததுனாக்கா அங்கே பிஜேபிக்கு அங்கே வேலையே இல்லாத மாதிரி இருந்திருக்கும். அவங்க ரெண்டு பேரும் வந்து they miss the bus. அதனால வந்து போஸ்ட் போல் சினரியோ பொசிஷன் பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு I lend lending lending hand helping ஹேண்டுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார் போல இருக்கு. அது நம்ம கேள்விப்படுறோம். பட் இதெல்லாம் வந்து இந்த நெக்ஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் தீபாவளிக்குள்ள if another three to five ministers are proceeded against, இந்த ஆட்சிக்கு வந்து பயங்கர கெட்ட பேர் வரும். கண்டிப்பாக வந்து போன தடவை வந்து இவங்க அந்த ஃப்ளட்டு சுச்சுவேஷன் வந்து somehow they could manage because எதிர்பார்த்த அளவு ரெயின் இல்லை, கொஞ்சம் தடுப்பு நடவடிக்கையெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் வந்து கோட்டை விட்டுட்டாங்க, டிஸ்ட்ரிக்ஸில் கோட்டை விட்டுட்டாங்க. நிறைய அங்கெல்லாம் வந்து நிறைய சேதாரம் ஆகிப்போச்சு. இப்போ இந்த வாட்டியை வந்து அவங்க அதே மாதிரி அவங்க ஒரு அப்பாத்தி ஒரு இன்டிஃப்ரெண்ட் ஆட்டிடியூட் இருந்ததுன்னா மக்களோட, ஏன்னா க்ளோசர் டு எலெக்ஷன்ஸ் மக்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மெமரியில். இவங்க வந்து டிசம்பர் நவம்பர் டிசம்பரில் திருப்பி இதே மாதிரி இது fumble against natural fury அப்படின்னு சொல்லியாச்சுனாக்க கண்டிப்பாக வந்து எலெக்ஷன்ஸில் வந்து இது பிரதிபலிக்கும். Law and order and all எல்லாமே வந்து லோயஸ்ட் ஸ்டெப். இவங்க வந்து they are banking on மக்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம் பர் பர்சன் சொல்லிட்டு they are பிளானிங்னு சொல்லிட்டு கே கேள்விப்படுறோம். அண்டு வந்து திஸ் முதல்வரோட overtures to all the media பேரன்னு எங்களை பற்றி கொஞ்சம் பாசிட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன ஒன்றாலும் நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு ஒரு டேசிட் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பண்ணுறதும் நமக்கு நல்லா தெரியுது. இது அவருக்கே வந்து நான் சொன்ன மாதிரி வந்து அவருக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் கண்டிப்பாக போயிருக்கும். ஏன்னா நம்மளுக்கே தெரியறதுனாக்க கண்டிப்பாக அவங்கெல்லாம் வந்து இயர்ஸ் டு the ground இருக்கிறவங்க உளவுத்துறை, அவங்க சொல்லியிருப்பாங்க this is what you can எக்ஸ்பெக்ட்னு சொல்லிட்டு. அகைன் நான் சொல்கிறேன், ஸ்ரேயஸ் வந்து இந்த ஆன்டி இன்கம்பன்சியை வந்து இஸ் அது நியூமரிக்கல் டேர்ம்ஸ் போட முடியாது. ஏன்னா ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் இருந்த அந்த அலையன்ஸ் வந்து ஏடிஎம்கேவும் பிஜேபியும் தனித்தனியாக இருக்கும்போதே they found they had reduced margin. இப்போ சேர்ந்து வேற போச்சு அப்படின்னு சொல்லும்போது இவங்களும் வந்து இந்த லாட்லி யோஜனான்னு சொல்லிட்டு மகாராஷ்டிராவில் டெல்லியில் அங்கெல்லாம் கொடுக்க கொடுக்குற மாதிரி பீகார்லேயும் வந்து கொடுக்க போகிறாங்க. அது மாதிரி வந்து தமிழ்நாட்டிலையும் two thousand five hundred rupees கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஏற்கனவே ஒரு தடவை வந்து சொல்லி நான் பார்த்தேன். பிஜேபி வந்ததுனாக்க two thousand five hundred per month கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் ஏதாவது ஆரம்பிச்சானாக்க கண்டிப்பாக வந்து the game is over for the ruling dispensation.
அது ஒண்ணு. ஸோ உங்களோட இது பார்வை எப்படி ஸ்ரேயஸ்? அதாவது விஜய் வந்து வருவாரா இந்த அலையன்ஸ்குள்ள? உங்களோட
விஜய் ரெண்டு விஷயம் வந்தார்னா கூட, அதான் சார் நான் திருப்பி சொல்றது ஒண்ணுதான். விஜய் இங்க எனக்கு வந்து எப்பயுமே நான் நியூமெரிக்கலா தான் பாக்குறேன் எல்லாத்தையுமே. ஆஹ் அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன் அரசியல. நான் எல்லாமே கம்ப்ளீட்டா நியூமெரிக்கல் சீட் பேஸா தான் பாக்குறேன். நீங்க வர அப்படின்னா உன்னால என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்? அது என் ஃபர்ஸ்ட் கேள்வி. நீ நீங்க நீனா நீங்க விஜய்ன்றவர் எதுவுமே ப்ரூவ் பண்ணல சோஃபார், ஒரு சீட்ஸாவோ இல்ல பர்சன்டேஜாவோ. பர்சன்டேஜா உங்களால ப்ரூவ் பண்ண முடியாத போது இங்க வந்து உங்களால என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்ன்றது ஃபர்ஸ்ட் என் கேள்வி. செகண்ட், நீங்களே சொல்றீங்க என் கொள்கை எதிரி பாஜக அது திமுகன்றீங்க. அப்ப டேரக்ட் அலையன்ஸ் வைக்கிற மாதிரி தான் பிஜேபியோட இந்த அலையன்ஸ்குள்ள வந்தாங்கன்னா மோர் ஓவர் எப்படி அகாமடேட் பண்ணுவாங்க இங்க வந்தாங்கன்னா? இப்படி நிறைய இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கு சார். ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் சாலிடா டூ தேர்ட்டி ஃபோர்லயும் போட்டுருவார்னு நினைக்கிறேன். அப்படி அவரால் போட முடியல அப்படின்னா இங்க வரலாம். ஆனா இங்க வந்தா எப்படி அகாமடேட் பண்ணுவாங்கன்றது எனக்கு சந்தேகம், எப்படின்னு தெரியல எனக்கு, டு பி ஹானஸ்ட்.
அதான் பட் அதான் but that's what even Jambavan கூட பேச ஒரு ஒரு அவரோட சேனல்ல சொல்லியிருந்தார், அருண் கூட சொல்லியிருந்தாரு இந்த மாதிரி already if D M A D M K and B J P are strong then why do you need Vijay?
ம். ம்.
Then அப்படின்னா நீங்களே ஒத்துக்கிறீங்க, நீங்களே ஒத்துக்கிறீங்க உங்க அலையன்ஸ் வீக் வீக் அப்படின்னு ஒத்துக்கிறீங்கன்ற அவரோட ஆர்குமெண்டாவும் இருந்தது.
இல்ல, they are thinking, அதான் சொல்றேனே, அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஒத்துக்கிறீங்க. கரெக்ட், கரெக்ட். ரொம்ப இன்டெலிஜென்ட் திங்கிங்.
ஸோ அதுவும் ஒரு இருக்கு.
எஸ்.
But anyway see Amit Shah is a better judge. நம்மெல்லாம் விட அவங்களாம் அந்த பழந்தின்னு பழந்தின்னு கொட்டை போட்டவங்க.
சுவாமி ஒரு சின்ன விஷயம், இந்த சுவாமி ஒரு சின்ன விஷயம். இப்போ வந்து இவங்களுக்கு திஸ் NDA ஏடிஎம்கே அலையன்ஸ்ல வந்து ஒரு விஷயம் they have to make clear cut என்னன்னா, NDA பிளஸ் ஏடிஎம்கேவா, N A D M K is subsumed in ஏடிஎம்கேவா, அது வந்து ஏடிஎம்கேவோட தலைமையில வந்து இங்க போட்டி போடுறாங்களான்றது வந்து இன்னுமே அந்த டர்ஃப் வார் ஓடிட்டு இருக்கு, சோஷியல் மீடியால ஓடிட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து பிஜேபி ஏடிஎம்கேவோட ஒரு தனி ஓட் ஓட் பேங்க் விஜய் இது விஜய் இது வந்து விஜயோட ஓட் பேங்க் வந்து nothing to do with B J P. அவங்க வந்து whatever they bring out it will be கண்டிப்பாக வந்து விடுதலை சிறுத்தை சீமான் அண்ட் டிஎம்கேவோட ஓட்டை தான் இருக்க முடியும். ஏன்னா இந்த செப்பரேட் ஓட் பேங்க்னும் போது நான் சொன்ன மாதிரி போஸ்ட் போல் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஏதாவது இப்போதைக்கு வேண்டாம், உங்களுக்கு வந்து ஆட்சி அமைக்க முடியலன்னா then I will come to rescue அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்னானாக்க ஆல் the மோர் அது வந்து டிஃப்ரெண்ட் ஓட் பேங்க். ஏன்னா அவங்களுக்கும் வந்து விஜயோட ரசிகர்களுக்கும் வந்து நம்ம சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் ஓட்டு போடுறோன்ற அந்த ஒரு சந்தோஷத்துல போட்டுருவாங்க அவங்க. So that is what I feel. இந்த NDA ஃபார்மேஷனுக்குள்ள வந்தான்னாக்க வேற யாராவது எடப்பாடி அவர்கள் இப்போ சி சிஎம் ஆத்து நாங்கள் எதுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்பெக்டிவ் பீப்புள் வந்து அவங்க ரெஸ்பெக்டிவ் பார்ட்டிஸ் போட்டுருவாங்க. அங்கேருந்து வந்து வெளியே வந்து விஜய்க்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. பட் விஜய்க்கு வந்து ஆஸ் சிஎம் கேண்டிடேட் நாங்கள் ஓட்டு போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டுறாங்கன்னா எனிவே அவர் வந்து ஒரு எட்டு டு பத்து பர்சன்ட் மேலே வாங்க முடியாதுன்ற சூழ்நிலை சூழ்நிலையில if NDA and BJP வந்து ஃபால் ஷார்ட் ஆஃப் மெஜாரிட்டினும் போது Vijay will lend lending hand, அப்படி ஹெல்பிங் ஹேண்டுன்றது தான் என்னோட ஒப்பீனியன். ஏன்னா டிஃப்ரெண்ட் ஓட் பேங்க்ன்றதால.
ஓகே,
So whatever he brings to the table,
அதான் அது ஒண்ணு இருக்கு. அதான் இப்ப சீமான் தான் வந்து மெயினா பாதிக்கப்படுவாரு
சீமான் விடுதலை சிறுத்தை கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க.
பாதிக்கப்படுவாங்க. அதனால வந்து that's why அவர் தனியா வந்து ஆரம்பிச்சிட்டார், திராவிடத்தை வேற இருப்போம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வேற மாதிரி ரூட்ல போயிட்டாரு சீமான். ஸோ அதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்க போகுது. But my guess is now the war has started and if that extends, இது எல்லாமே கணக்குகள் எல்லாமே மாறலாம். மக்கள் வந்து திரும்பி ஸ்டெபிலிட்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே பக்கம் நம்ம ஓட்டர்ஸ் மாறலாம், தெரியாது நமக்கு எப்படி போறதுன்றது. ஏன்னா இந்த பாகிஸ்தானை பொறுத்தவரை வந்து இப்போ டர்க்கி சப்ளையிங் வெப்பன்ஸ், இதே மாதிரி நிறைய பேர் சைனாவும் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, வெப்பன்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா then India will be engaged continuously. So அப்போம்போது அப்போ எல்லாமே கணக்குகள்லாம் வந்து மாறலாம். ஏன்னா வந்து அப்போ பெரிய பிரச்சனையாக ஆகலாம். ஸோ அப்படி ஆகாமல் இருந்ததுன்னா then it's maybe localised. But இன்னொன்று கூட நான் ஒரு ஒரு செய்தி இதில் பார்த்தேன், நியூஸில் பார்த்தேன். That is இப்போ ஸ்லீப்பர் செல்ஸ்லாம் இருக்காங்க அங்கங்கே இந்தியா ஃபுல்லாக. ஸோ பாகிஸ்தான் தான் தான் தோக்க போகிறோம்னு தெரிஞ்சுன்னா they try to activate the sleeper cells. அப்போ வந்து நிறையா வந்து பாதிக்கப்படலாம், மெட்ராஸ்க்கே டேஞ்சர் இருக்குங்கிறார் ஒருத்தர். So even though we are far off from the war zone, when South India is not safe if sleeper cells are activated அப்படின்னு. ஸோ எல்லாமே இது ஒரு இதுவாக தான் இருக்குது, ஒரு ஹேசியாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம நினைச்சோம் ஒரு மிசைல பழகி பழகி போட்டோம் கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு பார்த்தோம். பட் பாகிஸ்தான் வந்து it's attacking the Indian cities, then it is becoming bigger, right? So more risk.
ஸோ அதான் பார்க்க வேண்டும். எனவே thanks again. Jai Hind everyone.
Thank you.
Okay.
Thank you.
Jai.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதுல பாத்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்க பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கு. நிறைய லேபர் வேலை செய்யறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் இங்க தங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் இவங்கெல்லாம் ஷிஃப்ட்ல வேலை செய்யறவங்க இங்க இருக்கிறாங்க. இங்க ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை எல்என்டி நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. இந்திய இராணுவத்துல சூப்பரண்டிங் இன்ஜினியரா இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியரா இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பாடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்ப சந்திச்சுட்டு தான் வந்தோம். அதனால அற்புதமா இங்க பணி நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பா மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்க வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்ல இருந்து மாவட்டங்கள்ல இருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸ். இது சுத்திலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. இருநூத்தி இருபது ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேல வரும்னு சொல்றாங்க. அவ்வளவு கட்டியாச்சு. அதனால இங்க இருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டா அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க.
இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.